வணக்கம் நண்பர்களே. இப்ப நம்ம நானூற்றி ஒன்பதாவது குறளுக்கு வந்துட்டோம். நானூற்றி ஒன்பதாவது குறள் வந்து என்ன சொல்லுதுன்னா, திரும்பி அந்த கல்லாமைங்கிறதுனால அந்த கல்லாமைகளை பற்றி அவர் சொல்லிட்டு வரார். சமுதாயத்துல வந்து எவ்வளவோ வேறுபாடுகள் இருக்கு. அதாவது மேல் பிறந்தவர்கள் மேற்குடிக்காரர்கள், இவங்க வந்து கீழ்குடியில பிறந்தவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த இதுகள் வந்து இருக்குது. இந்த வேறுபாடுகள் எல்லாம் நாம கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதை வந்து நாம உலகத்துல இந்தியாவுல நாம வந்து இந்த ஜாதி அடிப்படை மேல் அவன் மேலானவன் இவன் கீழானவங்கிறத நாம கண்ணை மூடிக்கிட்டு அது வந்து அப்படித்தான் அப்படின்னு நினைக்கிறோம். இதை கொஞ்சம் கூட மாத்தணும் அப்படின்னு எதுவுமே இல்லை. அதாவது அன்டச்சபிலிட்டி வந்து அபாலிஷ் பண்ணப்படுகிறது என்று கான்ஸ்டியூஷனை எழுதினவங்க சொன்னாங்க. அதை எழுதுறதுக்கு வந்து அந்த க அந்த கமிட்டிக்கு தலைமை தாங்கினவர் வந்து நம்ம அம்பேத்கர். ஆனா அவராலேயே அந்த இதை மாற்ற முடியல. ஏன்னா ஃபேஸை வந்து ஒரு எஸ்சியினுடைய ஃபேஸை காமிச்சுக்கிட்டு ஒரு ஹை காஸ்ட் உள்ளவனுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செய்துட்டாங்க. சும்மா வந்துக்கிட்டு யாரையோ ஒரு சமையல்காரனை கூட்டிட்டு வந்து அவ்வளவும் வந்துக்கிட்டு நமக்கு என்னென்ன வேணுமோ, நாம எப்படி எப்படி சாப்பிடுவோமோ, என்ன டேஸ்ட்ல சாப்பிடுவோமோ அவ்வளத்துக்கும் உள்ள பலகாரங்கள் எல்லாம் முதல்ல செய்ய சொல்லி அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குற மாதிரி எல்லாரும் அதுல பங்கெடுக்கிற மாதிரி அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஒரு சமையலை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இந்த சமையல் எவ்வளவு நேரத்திற்கு ஓடும், இது எல்லாருக்கும் கிடைக்குமா, இதுல வந்து எல்லாரும் வந்து திருப்தி அடைய முடியுமா, இதை சாப்பிட்டு வந்து அவன் வந்து அவன் வாழ முடியுமா, அவன் வந்து பலம் பெற்றவனாக முடியுமா? முடியாது.
இப்ப இருக்கிறது இருக்கிற மாதிரி இருக்கும், எல்லாத்துக்கும் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அதை கொடுக்கும் பொழுது அப்படியே இருக்காது. எல்லாமே வந்துகிட்டு வெளி பார்வைக்குத்தான் அத்தனையும் வந்து இந்த தடபுடலான சமையல்கள். அதே மாதிரிதான் இந்த நம்முடைய நாட்டினுடைய இதுல வந்து வெளிப்புறத்துக்கு வந்து எல்லாம் வந்து ஆஹ், எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து உயர்ந்த ஜாதிக்காரர்கள், இவர்கள் தாழ்ந்த ஜாதிக்காரர்கள். இது இதை வந்து கண்ணை மூடிக்கொண்டு ஆமாம் அப்படின்னு சொல்லி நாம அதை ஏத்துக்கிறோம். இதை வந்து எதையும் வந்து நாம வந்து மறுக்கிறது இல்லை. இந்த ஜாதிங்கிற அந்த விஷயத்தை நம்ம மறுக்கிறதே இல்லை. அப்படி இருக்கிறதுனால தானே இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் வந்து அந்த ஒரு இந்த ஒரு குறள்ல வந்து அவர் அதை கண்டி பிடிக்க கண்டிக்க வேண்டிய சமுதாயத்தை வந்து அவர் பார்க்கும் பொழுது மேற்குடியில பிறந்த ஒருவன் வந்து அவன் வந்து கல்லாதவனாக இருக்கான். கல்லாதவனா இருக்கான். கீழ்பிறந்தும் கற்றார். வந்து சமுதாயத்துல உள்ள இந்த நிலையை வந்து பார்க்க பார்க்கும் பொழுது எவ்வளவோ இருக்கானையா, அவனும் கல்லாதவங்க வந்து வந்து கல்லாதவன் தான். ஆனா அவன் வந்து மேற்பிறந்தான் அப்படின்னு அவனுக்கு வந்து அவன் வந்து ஆஹ், கல்லாதவனா இருந்தாலும் அவன் மேற்குடியில பிறந்தவன்னு அவனுக்கு அந்த பேரு. அதான் அவர் சொல்றாரு, மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றார்.
ஏய், இவரு இவரு ஒரு சாதாரண குலத்தை சார்ந்தவர், ஆனா நல்லா கற்றிருக்காரு. இந்த படிப்புல இதுல என்ன வந்து வேறுபாடு, இப்படி வந்து இந்த சுட்டி காமிக்கிறதுக்கு வந்து கீழ் மேல்னு சொல்லி அதுல வந்து கீழானவன் படித்திருந்தாலும் அவனுக்கு கீழ் அப்படின்னா, மேலானவன் படிக்கவில்லை என்றாலும் அவன் மேற்கூடி. இதுல வந்து இப்படி இருக்கு. அப்போ அதை அவர் சொல்லும்போது அந்த அவர் வந்து சொல்றார், இது இப்படி இருக்க இதுக்கு என்ன சொல்ல அப்படின்னு வந்து அவர் திருவள்ளுவர் நினைக்கும் பொழுது அவர் வந்து அதை என்ன சொல்றாருன்னா, மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு அப்படிங்கிறார். அப்போ அவர் வந்து அதை சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இதையெல்லாம் நீங்க இருக்கட்டும், நீங்க இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இது இருந்தாலும் சரி, ஆனா வந்து அவரு முடியாது அப்படின்ட்டு. இப்படிலாம் இருந்தாலும் இவன் அவருக்கு இணை இல்லை. இந்த அவன் வந்து கீழ்பிறந்தவன் வந்து அவன் கற்றவனாக இருந்தான் என்றால் அவன் வந்து கல்லாத மேற்பிறந்தவனை விட மேலானவன்.
நீ வந்து இந்த சமுதாயத்துல வந்து சொல்லி இப்படிப்பட்ட ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறியா? இதே தானே பெரியார் கேட்டாரு. ஆனா பெரியார் கேட்ட இந்த கேள்வி இருபதாம் நூற்றாண்டு, ஆயிரம் ரெண்டாயிரம் நூற்றாண்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால கேட்ட கேள்வி இன்னும் தமிழ்நாட்டுல இருந்தும் அந்த இதுகள் ஒழிக்கப்படலை, இந்தியாவில இருந்தும் ஒழிக்கப்படலை. இன்னும் அந்த இது ஜாதி இருந்துகிட்டு இருக்கு. அவன் மேற்குடி பிறந்தவன் தனக்கு எல்லாம் வந்து உண்டுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எது எப்படியாக இருந்தாலும் அவன் மேற்குடி. ஆனா நம்ம எது எப்படி இருந்தாலும் நாம வந்து கீழ்குடி அப்படின்னு இருக்கும் பொழுது அதை வந்து அவர் வந்து ஏத்துக்கிடவே. அதனால தான் அவர் சொல்றாரு, அனைத்திலர் பாடு. அவன் வந்து அதுக்காக வந்து அவன் மேலான ஆயிர முடியாது, கற்றவன் தான் மேலான அப்படின்னு சொல்லி இதுல வந்து சொல்ற. எப்படி நண்பர்களே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால உள்ள இந்த மேல் கீழ் அப்படிங்கக்கூடிய இந்த வேற்றுமையை களைவதற்கு குரல் கொடுத்திருக்கக்கூடிய திருவள்ளுவரை பாருங்கள். இதுகளையெல்லாம் கண்ணை மூடி நாம போகக்கூடாது. போச்சு. எனக்கெல்லாம் சில நேரத்துக்கு வேதனையா தான். நம்ம இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்தோம். ஆனா இந்த கா இந்த தமிழ்நாட்டுல இந்த இந்த இந்தியாவுல இந்த மாதிரி வேற்றுமைகள்னால இருந்துகிட்டு இருக்கு. என்னைக்கு வந்து நாம எல்லாரும் ஜாதிங்கிற இந்த பேரைய சொல்லி நம்மளை ஏன் வந்து இந்த மட்டம் தட்டணும்? இதுதான் வந்து நாம கேள்வியாக வைக்கணும். சரி, ஆமா, அடுத்த குறள் வந்து என்ன? அதுவரை நன்றி.